1825ஆம் ஆண்டு நிக்கோலஸ் என்கிற ஒருவர் ரஷ்யாவினுடைய ஜாராக பதவியேற்றார். அவருடைய ஆட்சிக்கு எதிராக பலர் கிளர்ச்சி செய்தார்கள். அதில் ஒருவர் கொன்றட்டி ரயிலே ஏவ் என்பவர். அந்த ரயிலேவை பிடித்தார்கள். அவருக்கு தூக்கு தண்டனை வழங்கப்பட்டது. தூக்கு மேடையிலே ரயிலேவை தூக்கிலே போடுகிறார்கள். கயிறு அறுந்து விழுந்து விட்டது. அது போன்ற நிகழ்வுகளில் பல நாடுகளில் இருக்கிற நம்பிக்கை தெய்வ சங்கல்பம், இவர் சாகக்கூடாது என்று மன்னிப்பு கொடுத்து விடுவார்கள். இதுதான் பல மேற்கத்திய நாடுகளில் இருந்த நெறிமுறை. கீழே விழுந்தவுடன் இவருக்கு மன்னிப்பு கிடைத்துவிடும். ஆனால் கீழே விழுந்தவுடன் இவர் சும்மா இருக்கவில்லை. ரயிலேயே ஒரு தூக்கு கயிறை கூட சரியாக செய்ய முடியவில்லை ரஷ்யாவில் என்று சொல்லிவிட்டார். இவருக்கு விடுதலை பெற்று தர வேண்டும் என்பதற்காக இந்த சம்பவத்தை எடுத்துக்கொண்டு ஒருவர், ஒரு மெசஞ்சர் போகிறார். மன்னரிடம் அந்த விடுதலைக்கான கடிதத்தை கொண்டு போய் கொடுக்கிறார். நிக்கோலஸ் அதை வாங்கி படிக்கிறார். படித்துவிட்டு கையொப்பம் போட போகிற நேரத்தில் ரயிலேயவ் என்ன சொன்னார் என்று கேட்கிறார். ஒரு தூக்கு கயிறை கூட ரஷ்யாவினால் செய்ய முடியவில்லை என்று சொன்னார். சரி, அவரை தூக்கில் போடுங்கள் என்றார். இரண்டாவது முறை கயிறு சரியாக இருந்தது, காணாமல் போனார். சில நேரங்களில் வாய் துடுக்கினால் வாழ்க்கை இழந்தவர்கள் உலகத்தில் இருக்கிறார்கள் என்பதற்கு இது ஒரு உதாரணம்.